வணக்கம். மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை. காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளா மாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். ஆடலரசன் சிற்றம்பலத்தான் பொன்னம்பலத்தின் ஆடுவதை இவர்கள் பாடிக்கொண்டே நீராடுகிறார்கள் இந்த பெண்கள் என்று கூறுகிறார் இப்பாடலில் மாணிக்கவாசகர். சென்ற பாடலில் இறைவனும் இறைவியும் பொய்கையில் காட்சியளித்து புற அழுக்கு நீங்குவதோடு அக அழுக்கு நீங்க அருள் புரிவதாக காட்சிப்படுத்தியிருந்தார். நீராடும் பெண்கள் தூய மனதுடன் நீராடிக்கொண்டே எப்படி அம்மையப்பரை துதி செய்கிறார்கள் என்பது இப்பாடலில் தெளிவாக கூறுகிறார். பெண்கள் நீராடுகையில் உள்ளே முங்கி எழும் சமயம் நீரலைகளும் மேலும் கீழும் தத்தளித்து ஆடுகின்றனவாம். அப்படி ஆடும் சமயத்தில் அவர்கள் காதுகளில் அணிந்திருந்த குண்டலங்கள் அவைகளும் ஆடுகின்றன. மற்றும் அவர்கள் அணிந்துள்ள பசும்பொன் ஆபரணங்களும் அனைத்தும் நீர் அசைவுக்கேற்பவாறு ஆடுகிறது என்று கூறுகிறார். காதார் குழையாட பைம்பூன் கலனாட. அடுத்து கோதை குழலாட வண்டின் குழாமாட. மங்கையர்களின் கூந்தல் ஆடுகிறது, கூந்தலில் உள்ள மலர்கள் ஆடுகிறது, மலர்களை சுற்றும் வண்டுகளும் இப்படியும் அப்படியுமாக அசைந்து ஆடுகின்றன. மொய்த்து கொண்டிருந்த வண்டுகள் இந்த பாடலில் அசைந்து ஆடுகின்றன என்று குறிப்பிடுகிறார். இப்படி ஆடிக்கொண்டே பாவையர்கள் சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி சிற்றம்பலத்தில் ஆடும் ஈசனை நினைந்து பாடிக்கொண்டே இப்பெண்கள் குளிர்ச்சி பொருந்திய நீரில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அவன் பொன்னம்பலத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறான், இவர்கள் பொய்கையில் ஆடிக்கொண்டு ஈசனை நேசிக்கிறார்கள். வேத பொருள் பாடி அப்பொருளாமாடி மாபாடி. அவன் வேதங்களின் தலைவன், வேதமாக விளங்கும் ஈசன் வேதத்தின் பொருளாகவும் அப்பொருளுக்கு பொருளாகவுமாக இருப்பதை பாடுகிறார்கள். சோதித்திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி. வேதத்திலிருந்து வந்த தலைவன் சோதி சுரூபமாக வடிவெடுத்தான். வேதத்தின் பொருளாக விளங்குவன் ஒளி வடிவமாக திகழ்கிறான். சோதி வடிவாய் திருவண்ணாமலையில் காட்சி தரும் அப்பரம்பொருளின் விருத்தாத்தங்களை எல்லாம் பாடி அவன் சடாபாரத்தில் விளங்கக்கூடிய கொன்றை மாலையின் மகிமை பற்றி பாடுகிறார்கள். சோதித்திறம் எப்படியாக தோன்றியது? ஆதியும் அந்தமும் தேடியதால் தானே. திருவடியை ஒருத்தர் தேடி போனார், திருமுடியை ஒருத்தர் தேடி போனார் இல்லையா? அவைகளை அடைய முடியாததால் சோதித்திறம் பரஞ்சோதி ஏற்பட்டது இல்லையா? இப்படித்தானே முதல் பாடலில் ஆதியும் அந்தமும் இல்லை அருட்பெருஞ்சோதி. அந்த சோதித்திறம் பாடியதால் ஆதித்திறம்பாடி அந்த மாமாபாடி, அவனது தொடக்கமில்லாத திருவடியையும் முடிவில்லாத திருமுடியையும் பற்றி பாடுகிறார்கள் இப்பெண்கள். பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன், பேதித்து என்பது வேறுபடுத்தி, பெய்வளை என்பது உமாவ உமா உமாதேவியார். உயிர்களின் தன்மைக்கு ஏற்றவாறு வேறு வேறு விதங்களில் நமக்கு கருணை காட்டி நமது ஞானத்தினை வளர்க்கும் அம்மையின் திருவடிகளை நாம் பாடி வருகிறோம் என்று இப்பெண்கள் நீராடி மகிழ்கிறார்கள் என்று இப்பாடலில் குறிப்பிட்டுள்ளார் மாணிக்கவாசகர். Thank you.